என்னம்மா டைவர்ஸ் கேட்டு வந்திருக்க? உன் புருஷன் குடிச்சிட்டு அடிப்பாரா?
மாட்டார்.
டௌரி ஏதாவது கேட்டு டார்ச்சர் பண்றாரா?
அதெல்லாம் கிடையாது மேடம்.
பின்ன வேற பொண்ணோட சகவாசம், இல்லீகல் கனெக்ஷன், ரேசு சூது இப்படி ஏதா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
அப்போ டைவர்ஸ் கேட்டு வர்ற அளவுக்கு என்னதான் பிரச்சனை?
அவன் என் பொண்ணோட வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான். முத முதல்ல பொண்ணு பார்க்க வந்தப்போ
முதலாளி, இப்படியே வெக்கப்பட்டு குனிஞ்சிட்டு இருந்தா எப்படி? நிமிர்ந்து பொண்ணு பாருங்க.
நான் வெக்கப்பட்டு குனிலடா, வந்த உடனே பாக்கெட்ல இந்த பத்து ரூபா கீழே விழுந்துருச்சு. அதான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. கொஞ்சம் நவுரு.
புரோக்கர் சொன்னாரு, அம்மா அப்பா இல்லைன்னா கூட பையன் ரொம்ப பொறுப்பானவர்னு.
ம்
பின்ன ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சவரு இப்ப ஆறு வண்டி வச்சிருக்காருல.
ரொம்ப சிம்பிள்.
எப்படி எப்படி
ரெண்டு வண்டி ராத்திரி ஷெட்ல வச்சு பூட்டிடுவேன், காலைல குட்டி போட்டுரும். பின்ன என்னமா என்னுடைய கடின உழைப்பு.
பூ நிறைய ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க போல இருக்கே.
சேச்சே, நம்ம வண்டியில ஒரு தடவை ஏறின கஸ்டமரு இன்னொரு தடவை ஏறினதா சரித்திரமே கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கஸ்டமரு. ஆனா ஒரே ஃபேமிலியில பல கஸ்டமரும் கிடைப்பாங்க.
என்னதான் சொல்லுங்க, வர வர விலைவாசி ஏறினதால வண்டிங்க சைஸே சுருங்கி போச்சு. என் ஹைட்டுக்கு எனக்கே தலையிடிக்கிறா பாருங்களேன்.
ஆனா நம்ம வண்டியில அந்த பிரச்சனை கிடையாது. நீங்க காலை நீட்டி நல்லா தாராளமா படுத்துக்கலாம்.
என்னதான் வசதி இருந்தாலும் குறை சொல்றதுக்குன்னு சில பேர் இருப்பாங்களே.
அதெல்லாம் மத்த வண்டியில. நம்ம வண்டியில ஏறினதுக்கு அப்புறம் வாயே திறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பேச்சு மூச்சே இருக்காதே.
நீங்க சொல்றத பார்த்தா அவர் எதுவும் தப்பா பேசின மாதிரி தெரியலையே.
இவ்வளவு நேரம் வந்தால் வண்டி வண்டின்னு சொன்னது டிராவல்ஸ் காரோ கால் டாக்ஸியோ இல்ல.
ஆ பாத்து பாத்து மெதுவா மெதுவா திருப்ப. டேய் ஆப்பிரிக்கா இங்க வா.
சொல்லுங்க முதலாளி.
அடையாறுல போய் பாடி ஏத்திட்டு பெசங்களை திரும்பி இறக்கிடு.
ஆ ஆ
நாலரை மணி பவர் கட் ஆயிடும், அதுக்குள்ள முடிச்சிரு.
சரி.
டேய் சைனா இங்க வா.
ஆ,
நேத்து சில்லுன்னு கிட்ட நாலு பீர் வாங்கி ஐஸ் பாக்ஸ்ல வச்சேன். அந்த பாக்ஸ கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கானுங்க. போனது கீழே இருக்கும், பத்து ரூபாய் எடுத்துட்டு வந்துரு. எவனா சாப்பிட்டு வந்தது குடுத்துட்டு போறான்டா. போ சீக்கிரம் போ.
ஓகே.
சரிம்மா, அதுவும் ஒரு தொழில் தானே, சம்பாதிக்கிறதோட சேர்த்து சர்வீஸும் பண்றாருன்னு நினைச்சுக்க.
சலூன் கடைக்காரங்க கூட தான் கத்திய வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதுக்குன்னு அந்த கத்தியிலேயே காய்கறி வெட்டுறாங்க. எது அதுக்கு யூஸ் பண்றதுன்னு இல்ல.
இல்லைங்க மாப்பிள மாப்பிள மாப்பிள, ஐயோ இது உங்களுக்கு அநியாயமே தெரியல. தலை பிரசவத்துக்கு போற பொண்ண இப்படி பொண்ண வண்டியில ஏத்துறீங்களா? ஆம்புலன்ஸ் போன் பண்ண வேண்டியதானே?
அவனுங்க ஓட்டுற ஓட்டுல போற வழியில குழந்தை பிறந்துரும்.
ஐயோ
என் பொண்டாட்டி என் வண்டியில பத்து ரூபாய் கொண்டு போறேன், நீங்க நவுருங்க அத்தை.
ஐயோ மாப்பிள, குலுங்கன குலுங்கல்ல, ஆஸ்பத்திரி கூட போகாம வண்டியிலே பிரசவம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் என் பொண்ணு ஸ்கூல்ல அவளை எல்லாரும் பொண வண்டியில பிறந்த பொண்ணு பொண வண்டியில பிறந்த பொண்ணுன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சைலன்ஸ். எங்க சார் உங்க கிளையண்ட்?
அது வந்து மேடம், சிட்டியில பன்னி காய்ச்சல் பரவி இருக்கனால என் கிளைண்ட் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு. அடுத்த வாய்தாவுக்கு கண்டிப்பா அட்டன் பண்ணிடுவார்.
இப்படியே ஏதாவது சொல்லி ஆறு வயதாவுக்கு வரல.
உங்க கிளையண்ட்டுக்கு ஸ்பீக்கர் ஆன் பண்ணி போன் பண்ணுங்க.
ஹலோ
சார், நான் லாயர் ரங்கசாமி பேசுறேன். நீங்க இப்ப எங்க இருக்கீங்க?
என் அடுக்கு சட்டி மாமியாரும் அடங்கா பிடாரி பொண்டாட்டியும் கோர்ட்ல இருக்க கொஞ்ச நேரம் தான் என் செல்லத்து கூட ஜாலியா இருப்பேன். அது உனக்கு பொறுக்கலையா?
உங்களை ஜட்ஜம்மா கூப்பிடுறாங்க சார்.
ஏம்பா ஆள் வரலாம் வேற கேஸ் பார்க்க சொல்ல வேண்டியதானே? போன் பண்ணி கூப்பிடுற அளவுக்கு புது கேஸ் கிடைக்காம போர் அடிச்சா அவன் புருஷன் டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த கேஸ் அந்த அம்மா அட்டன் பண்ண சொல்லு. ஐயோ, இந்த வக்கீல் விட மாட்டார் போல. ஹலோ.